அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் இதில் ஏழாவது பதிவு, பாடல் ஏழாவது பாடல். இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகத்தில் அந்த ஏழாவது பாவகம் அது தரக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத மிக அருமையாக விளக்கி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். குறித்திடும் கமனம் மனமடந்தையர்க்கும் குமரர்கள் தமக்கும் நல் இன்பம், நிறுத்தரில் விபகாரம் தமர் கூட்டம், நேமியோர் உறவு சன்மானம், பிரித்தறி வியாபாரம் மனம் புரினால் பின் மனையால் வியம் பெறுதல், மறிக்கயல் வெளியாய் ஏழிடம் கொண்டு வழுத்துவர் மறைமொழி புலவர் அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அந்த நாலாவது அடியில பாருங்க, மறிக்கயல் வெளியாய் மகடூ முன்னிலை, இமை மூடாத மீன்களின் கண்களை பெற்றிருக்கின்றவளே அப்படின்னு அர்த்தம். ஒரு அழகான பெண்ணை முன்னிறுத்தி கொண்டு சொல்லுவது போல ஏழிடம் கொண்டு ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து அந்த ஏழாம் இடத்தை கொண்டுதான் வழுத்துவர் மறைமொழி புலவர் பலன்கள் சொல்லுவாங்க. என்னென்ன பலன்களை சொல்லுவாங்க? முதலடியில சொல்றார், குறித்திடும் கமனம். ஆய கலைகள் 64, அதுல ஒரு கலை கமனம் அப்படிங்கிறது மறைந்து தெரிதல், யாருடைய கண்களுக்கும் புலப்படாமல் மறைவாக உலாவுகின்ற ஒரு கலை. 64 கலைகள்ல ஒண்ணு கமனம் அப்படிங்கிற கலை. அது ஒரு ஜாதகனுக்கு சித்திக்குமா? அது சித்தர்களுக்கு தான் அந்த கலை கூடி வரக்கூடிய, கூடு விட்டு கூடு வாயக்கூடிய கலை. அனிமா மகிமா லகிமான்னு சொல்லிட்டு அஷ்ட சித்துகள், இதெல்லாம் ஒரு ஜாதகனுக்கு கூடி வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவனுடைய ஜாதகத்துல அந்த ஏழாம் இடம் பலப்பட்டு இருக்கணும். மனமடந்தையருக்கும் குமரர்கள் தமக்கும், திருமண வயதிலே காத்திருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல இன்பம், நல்ல இன்பமான செய்தி கிடைக்கணும். அதாவது திருமண நாள் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிற அந்த நல்ல விவரத்தை காட்டக்கூடிய இடம் அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறத இங்க இந்த முதலடியில சுட்டி காட்டுறாங்க. அடுத்த இரண்டாவது அடியில சொல்லும் போது நிறுத்தரில் விபகாரம் தமர் கூட்டம், புற்றிடம் கொண்ட நிறுத்தர் அப்படின்னு சொல்லி திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு ஒரு பேர். நிறுத்தருங்கிறது நாட்டியம், நாட்டிய கலை. ஆக ஒரு ஜாதகன் கலையில் வல்லவனாக இருப்பானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஏழாம் இடம் உதவுகிறது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறார். இது தவிர விவகாரங்கள், வம்பு வழக்குகள், வியாஜியங்கள், அதுல அந்த ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், இதையெல்லாம் அந்த ஏழாம் இடம் கொண்டுதான் அறியணும் அப்படிங்கிறார். தமர் கூட்டம், தமக்கு வேண்டியவர்களை தமர் அப்படிங்கிற வார்த்தையில குறிப்பிடுவாங்க. ஆத்ம சிநேகிதர்கள், நண்பர்கள், கூட்டு தொழிலில் பங்காளிகளாக இருக்கிறவர்கள், இதையெல்லாம் அந்த தமர்கள் அப்படிங்கிற வார்த்தையில குறிப்பிடுவாங்க. வெகுஜன ஆதரவு, பல பேருடைய விருப்பத்துக்குரியவனா, அன்புக்குரியவனா, நேசத்துக்குரியவனா வழங்குறது, இதெல்லாம் அந்த ஏழாம் இடம் சுட்டி காட்டும். அதே இரண்டாவது அடியில இரண்டாவது வரியில சொல்லும் போது நேமியோர் உறவு சன்மானம், ஜாதகனுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவு முறைகள். இது தவிர அந்த ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள், விருதுகள், சன்மானங்கள், அன்பளிப்புகள், இதெல்லாம் கூட அந்த ஜாதகனுடைய அந்த ஜாதகத்தில் ஏழாம் இடம் சுட்டி காட்டக்கூடிய வலிமையை பொறுத்து அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நாம இங்கே புரிஞ்சுக்கணுங்கிறார். மூணாவது அடியில் சொல்லும்போது பிரித்தறி வியாபாரம், வரவு செலவுகளை கணக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய தொழில்கள், பெரிய தொகை முதலீடுகள் பண்ணி செய்யக்கூடிய தொழில் வியாபாரம், அதனால் வரக்கூடிய லாப நட்டங்கள். மனம் புரிநாள், திருமணம் கூடி வரக்கூடிய நாள், ஏழாம் இடத்து அதிபதியினுடைய தசை அல்லது புத்தி அல்லது அந்தரகாலம் நடக்கிற பொழுது அந்த திருமண நாள் கூடி வரும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறத மனம் புரிநாள். பின் மனையால் வியம் பெறுதல், அந்த ஜாதகனுடைய மனைவியினுடைய ஆயுள் பலம் அல்லது அந்த ஜாதகனால் பிரிந்து போகக்கூடிய விவாகரத்து ஆகக்கூடிய நேரங்காலங்கள், இதையெல்லாம் கூட அந்த ஏழாம் இடத்தை கொண்டுதான் அறியலாம் அப்படிங்கிறத அந்த மூணாவது அடியில சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கையில எதிர்படக்கூடிய நட்புகள், உறவுகள், திருமணம் போன்ற சுபகாரியங்கள், லாப நஷ்டங்கள், அந்த ஜாதகனுக்கு அமையக்கூடிய உயர்கல்வி, ஆயகலைகள் 64 கலைகளில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான கலைகள், எத்தனை கலைகள் அமையும் அப்படிங்கிறதை முதற்கொண்டு ஆராய்வதற்கு அந்த ஜாதகனுடைய அந்த ஜாதகத்தில இருந்து லக்கணத்தில இருந்து ஏழாம் இடத்து வலிமையை கொண்டுதான் ஆய்வு செய்து அறிய முடியும் என்பதனை இந்த பாடலிலே ஜாதக அலங்கார ஆசிரியர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.